ஏங்க எங்கங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு இருக்கீங்க?
எடுத்துட்டு போறேனா? நியூ இயர் ஆஃபர்ல எல்லாத்தையும் ஃப்ரீயா வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
மயிலாடுதுறை மக்களே, ஒரு பொருளுக்கு பில்ல போட்டு ரெண்டு பொருளை கொடுத்தா எப்படிங்க அள்ளிட்டு போகாம இருக்க முடியும்? அட ஆமாங்க, நம்ம செம்பனார்கோயில் டவுன்ல கிரீன் மெகா மார்ட் ஆப்போசிட்ல லொக்கேட் ஆகி இருக்கிற கிரீன் ஆப்பிள் ஷாப்பிங்ல தான் சூப்பரான New Year and Pongal offer போட்டிருக்காங்க. இந்த ஒரு ஸ்பாட்ல 7 லிட்டர் குக்கர் வாங்கினா 2450 ரூபாய் ஒர்த்துள்ள 5 லிட்டர் குக்கர் ஃப்ரீயாவும், 5 லிட்டர் குக்கர் வாங்கினா 1899 ரூபாய் மதிப்புள்ள 3 லிட்டர் குக்கர் ஃப்ரீயாவும், 3 லிட்டர் குக்கர் வாங்கினா 1616 ரூபாய் வர்த்துள்ள 2 லிட்டர் குக்கர் ஃப்ரீயாவும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம 50% தள்ளுபடியில பிரியாணி பாட் கொடுத்து ரெண்டு பிளேட்டும் ஃப்ரீயா தராங்க. அடிச்சு நொறுக்கப்பட்ட விலையில நிர்லான் மிக்சி 1750 ரூபாய்க்கும், அர்னால்டு மிக்சி 2400 ரூபாய்க்கும் இந்த ஒரு ஸ்பாட்ல நீங்க வாங்கிக்கலாம். அதுவும் கேஸ் அடுப்பு 2220 ரூபாய்க்கே கொடுத்து ஒரு தோசை தவாவும் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அர்னால்ட் இண்டக்ஷன் தள்ளுபடியில 1790 ரூபாய்க்கு கொடுக்கறது மட்டும் இல்லாம சௌபாக்கிய இண்டக்ஷன் வெறும் 2100 ரூபாய்க்கு தராங்க மக்களே. ஸ்மால் டேபிள் ஃபேன் 2400 ரூபாய்க்கும், பெரிய டேபிள் ஃபேன் 3200 ரூபாய்க்கும் ஆஃபர் பிரைஸ்ல நீங்க இங்க வாங்கிக்கலாம். அது கூடவே டாய்ஸ், ஃபேன்சி, காஸ்மெட்டிக்ஸ், ஸ்போர்ட்ஸ்னு பல பொருட்களை குவிச்சு வச்சிருக்கிறது மட்டும் இல்லாம ஸ்பெஷலா உள்ள டாய்ஸ் எல்லாத்துக்கும் 10% ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஜனவரி 20ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கும். ஸோ நம்ம ஊர் மக்கள் எல்லாம் மறக்காம கிரீன் ஆப்பிள் ஷாப்பிங் விசிட் பண்ணி ஆஃபர் பிரைஸ்ல உள்ள அத்தனை பொருளையும் அள்ளிட்டு போங்க.